ரவியின் கண்கள் உறைந்து போனது. அந்த வெள்ளை உடை அணிந்த பெண் சிரித்தபடி நெருங்கினாள். அவளது குரல் மெதுவாகவும் குளிர்ச்சியுடனும் இருந்தது. ரவி, நான் உன் தாய் செல்வி. ஆனால் நீ கேட்கும் பதிலை உயிரோடுள்ளவன் சொல்ல முடியாது. இந்த மாளிகையில் சிக்கிக் கொண்டேன். ரவியின் குரல் நடுங்கியது. அப்படியென்னால எங்க அப்பா உண்மையிலேயே குற்றவாளியா? செல்வியின் ஆவி கண்களில் வலி தெரிந்தது. அவன் குற்றவாளி. ஆனாலும் அது அவன் விரும்பியது அல்ல. அவன் ராஜனை கொன்றது சண்டையின் கோபத்தில். அவன் செய்த குற்றத்தின் சாட்சியாய் மாறிவிட்டது. ரவி மயங்கி விழுந்தான் போல உணர்ந்தான். அப்பா, அம்மா, என் வாழ்வு முழுவதும் பொய்தான். அந்த சமயம் சுவரிலிருந்த கடிகாரம் மீனுதிது. மலாரி டாங் டாங் டாங். செல்வியின் ஆவி மெதுவாக கையை நீட்டினாள். ரவி, இன்னும் ஒரு உண்மை உனக்கு தெரிய வேண்டும். ராஜனின் மகன் பழிவாங்க உன்னை தேடுகிறான். ஆனால் அவர் மட்டுமில்லை, உன் சொந்த இரத்தமும் உன்னை எதிர்த்து நிற்கிறது. ரவியின் கண்கள் பெரிதானது. என் சொந்த இரத்தம்? அதாவது எனக்கு இன்னொரு சகோதரனா இருக்கிறான். செல்வியின் ஆவி மெதுவாக பின்வாங்கினாள். ஆம், உன் அண்ணன். அவர்தான் வந்து இந்த மர்மக் கடிகாரத்தின் உண்மையான காப்பாளர். உன் அண்ணன் உயிரோடு இருக்கிறார். ஆனால் அவளது குரல் திடீரென்று மங்கியது. அவர் உன்னை அழிக்க வருகிறார். அந்த கணத்தில் அடித்தளத்தின் கதவு பாம் என்று வெடித்தது. அதிலிருந்து நிழல் போல் ஒருவர் நுழைந்தார். ரவியின் முகம் உறைந்து போனது. அண்ணா!